வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கலைஞர் அருங்காட்சியகத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் வந்த அன்றைக்கி டிக்கெட் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா நல்லா பண்ணியிருந்தாங்க. அவரோட வரலாறு, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன அரசியலில் வந்து பண்ணார், அவர் எப்படி வந்து அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே அருங்காட்சியகத்தில் வந்து அவங்க காட்டியிருந்தாங்க. அவரோட சிறு வயதிலிருந்து அவரோட பெரிய வயசு வரைக்கும் அவரோட சாதனைகள்லேருந்து எப்படி வந்து அவர் கஷ்டப்பட்டு வந்து இந்த அரசியல் வாழ்க்கைக்கு வந்தார், அது மட்டும் இல்லாமல் அவரோட நாடகங்கள், கவிதை, புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவரோட ஸ்டோரி, வரலாறு, அவரோட திரைப்பட வசனங்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து ஒரு தேட்ரு மாதிரி செட் பண்ணி காட்டிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து கலைஞர் நிழலோவியங்கள், அவரோட வந்து சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், அவரோட சாதனைகள் தான். அரசியல் வாழ்க்கையில் வந்து அவர் வந்து என்னென்ன கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. மகளிருக்கு என்னென்ன நல்லது பண்ணினார், அவர் வீடு கட்டின திட்டம், இந்த மாதிரி வந்து நிறையா திட்டங்கள் வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. அவரோட சின்ன வயசு ஃபோட்டோ எல்லாமே இங்கே பாருங்கள். கலைஞர் ஓர் உன்னத போராளி. இதில் வந்து அவரோட நிழலோவியங்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், கலைஞரோட ஃபோட்டோ தான். இதெல்லாம் அவரோட சிறுவயது சிலை. இங்கே வந்தீங்கன்னா அவரோட முழு வரலாறுமே வந்து தெரிஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே அந்த வருஷத்தோடு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்மலாம் இப்போ பிறந்திருக்கவே மாட்டோம். அவரோட லெட்ரு, இவரோட சிலையை பாருங்கள், இவரோட வரலாறு, ஃபேமிலி, அரசியல் தலைவரோட வரலாறு எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க இந்த அருங்காட்சியகத்தில். இது பாருங்கள், கலைஞர் எழுதி வைத்த இலக்கியங்கள், கவிதைகள், கதை புத்தகங்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இங்கே இருங்க அவர் ஃபோட்டோ, இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாமே அவரோட சிலைப்படுத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே அவரோட ஃபோட்டோ, வரலாறு எல்லாமே இருக்குது. இதை பாருங்கள், கலைஞரின் நாடக படைப்புகள். அவர் என்னென்ன வந்து நாடகங்கள் வந்து படைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு தெரியாது. அவரோட கதை புத்தகங்கள், நாடக புத்தகங்கள், அதுவும் இல்லாமல் ஒரு சில படத்துக்குமே வந்து அவர் நிறைய வசனங்கள் எழுதி அது வந்து நல்லா வந்து பாராட்டு வாங்கியிருக்கு. அந்த மாதிரி வசனங்கள் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க.
இதை பாருங்கள், கலைஞர் நிறுவிய நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம், அவரோட சிலப்பதிகார கதை எல்லாமே வந்து இங்கே அழகாக வச்சுருக்காங்க. அண்ணா அவர்களின் சிலை, கலைஞர் முன்னிலையில் இந்திய பிரதமர் நேரு அவர்களால் கர்ம வீரர் காமராஜர் சிலை அமைத்தது, குமரி முனையில் ஐயன், இந்த மாதிரி நிறையா சாதி மதங்களை விட மனித நேயமே மகத்தானது அப்படின்னு சொல்லிட்டு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த 3 பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இங்கே பாருங்கள், இதுவுமே அவரோட சிலை எல்லாமே வந்து நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவரோட இறுதி சடங்கு ஃபோட்டோ. இங்கே பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. உரிமை போராளி Kalaignar, the champion of people rights. இது உள்ளார வந்து அவரே வந்து பேசுகிற மாதிரியும் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி கூட வந்து பக்கத்திலே இருந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அவர் மாதிரியே நேரில் பேசுகிற மாதிரியும் பேசுகிறாங்க. இங்கே இந்த பாருங்கள், இது பராசக்தி கோபாலபுரத்தில் வந்து அவங்க இல்லத்தில் சாய்பாபா.
இவங்க வந்து தேட்ரு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே வந்து நம்மளுக்கு சேரும் கொடுத்துட்றாங்க. இந்த தேட்டரில் வந்து அவரோட திரைப்படம், அவரோட சாதனை எல்லாமே வந்து ஒரு படம் மாதிரி காட்டுறாங்க.
ஒரு கரம் ஏந்தியது தமிழ் கொடியை, ஒரு குரல் முழங்கியது சமூக நீதியை, ஒரு கையெழுத்து மாற்றியது தமிழ் நிலத்தை.
அந்த கரம் படைத்தது 25க்கும் மேற்பட்ட நாடகங்கள், 75 திரைப்படங்கள், 100க்கும் மேற்பட்ட கவியரங்க மேடைகள், பல்லாயிரக்கணக்கான எழுத்தோவியங்கள்.
அவர் கலைஞர்களுக்கெல்லாம் கலைஞர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர். மூக்க என்பது இவரது முன்னெழுத்து. அதுவே தமிழினத்தின் தமிழ்நாட்டின் முதல் எழுத்தாக ஆனது.
சரித்திரம் படைத்தவர் ஒருவர், இனமொழி காத்தவர் ஒருவர், தினம் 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 உழைத்தவர் உழைத்தவர் தலைவர், கலைஞர் தலைவர் முதல்வர் அவர்தான் கலைஞர்.
கலைஞர் மு. கருணாநிதி.
கலையும் அரசியலும்.
தஞ்சை தரணியில் திருக்குவளை எனும் சிற்றூரில் அஞ்சுகம் அம்மையாருக்கும் முத்துவேலருக்கும் அருமை மகனாக பிறந்தார் மு. கருணாநிதி.
திருவாரூரில் பள்ளி படிப்பை முடித்த கால் சட்டை பருவத்திலேயே 14 வயதிலேயே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அரசியல் களம் கண்டார்.
வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திருப்பிடுவோம்.
மாணவநேசன் கையெழுத்து பத்திரிகை நடத்தியதன் மூலமாக பத்திரிகை ஆசிரியர், சிறுவர் சீர்திருத்த சங்கம் ஆரம்பித்ததன் மூலமாக அமைப்பாளர், தமிழ்நாடு மாணவர் மன்றம் தொடங்கியதன் மூலமாக அமைப்பின் தலைவர் என பிரதி தலைவராகவே வளர்ந்தார் கலைஞர். மிகச்சிறு வயதிலேயே கணியத்தமிழும் புரட்சிகர எண்ணங்களும் கொண்டவராக வளர்ந்தார். பேரறிஞர் அண்ணாவின் திராவிட நாடு இதழில் எழுதினார். முரசொலி இதழை தானே தொடங்கி தனது சிந்தனைகளை வாரி வழங்கினார் கருணாநிதி. சீர்திருத்த நாடகங்களை திருவாரூர் எல்லையை தாண்டி பல பகுதிகளில் அரங்கேற்றினார். நாடகம் அரங்கேறிய ஊர்களிலெல்லாம் திராவிட தீபம் எரியத் தொடங்கியது. புதுச்சேரியில் எதிரிகளால் தாக்கப்பட்டார். கலைஞரின் உறுதியையும் வீரமிக்க வரிகளையும் உணர்ந்த தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டுக்கு அழைத்துச் சென்று குடியரசு இதழின் துணையாசிரியர் ஆக்கினார். அரசியல் வானிலும் கலையுலகிலும் கலைஞரின் எழுச்சி தொடங்கியது.
தனது அரசியல் எண்ணங்களை மக்கள் மத்தியில் விதைப்பதற்கு திரையுலகத்தை சரியான பாதையாக இனம் கண்டார் கலைஞர்.
மனங்கமழும் தமிழே, மனங்கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறு பணி எனக்கில்லையே.
கலைஞரின் வசனம் பேசி நடித்த திரையுலக நடிகர்கள் அனைவரும் பிற்காலத்தில் மாபெரும் ஹீரோக்களாக வளர்ந்தார்கள். எம்ஜிஆர் புரட்சி நடிகராகவும், சிவாஜி கணேசன் நடிகர் திலகமாகவும், SSR லட்சிய நடிகராகவும் வலம் வர காரணமாக அமைந்தது கலைஞரின் கதைகளும் அதில் இடம்பெற்ற வசனங்களும். காலத்தால் அழியாத காவியங்கள் படைத்து திரையுலக சக்கரவர்த்தியாக கோலோச்சினார் கலைஞர் m.karunnaidhi. கலைஞரின் வசனத்தில் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த படம் மந்திரி குமாரி.
வீரர்களே, சிங்கங்கள் உலவும் காட்டிலே சிறுநரிகள் திரிவது போல இன்று நமது நாட்டை சுற்றி அலைகிறது ஒரு சோலார் கூட்டம். நீங்கள் ஒவ்வொருவரும் 10 பேருடன் கிளம்புங்கள். சிங்க தமிழர்களே, சீறி எழுங்கள்.
நாடக மேடைகளில் தொடங்கிய கலைஞர் சிவாஜி கணேசன் நட்பு வளர்ந்து பராசக்தி திரைப்படத்தில் மின்னி மிளிர்ந்தது.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக, பூசாரியை தாக்கினேன். அவன் பக்தன் என்பதற்காக, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக.
சிலப்பதிகார காப்பியத்தை பூம்புகார் எனும் திரைப்படமாக வடித்தார் கலைஞர்.
கண்ணகி, கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி, நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இறைந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
கலைஞரின் எழுத்தில் SSR Jayalalithaa Manimagudam திரைப்படத்தில்.
நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்?
மானை தேடி வந்தேன்.
அதே மான்தான் நான். உங்கள் பார்வைப்பட்டு மங்கையாகிவிட்டேன்.
மகான் உன்னை மான் என்று வர்ணித்திருப்பார், மயில் என்று புகழ்ந்திருப்பார்.
பரவாயில்லையே, பகுத்தறிவுக்கு நீங்களும் வேலை கொடுக்கிறீர்களே.
வண்டிக்காரன் மகன் அறிஞர் அண்ணாவின் கதைக்கு திரை வடிவம் தந்தார் கலைஞர்.
பழி வாங்குறதுக்காக நான் பஞ்சாங்கத்தை புரட்டி நாள் நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பழி வாங்குற படலத்தை ஏற்கனவே நான் எழுத ஆரம்பிச்சேன். அது முழுசா முடிவடைகிற காலம் வெகு தூரத்துல இல்ல. உங்ககிட்ட உண்மையை உணர்த்த வேண்டியது என்னுடைய கடமை.
கலைஞரின் ஒரே ரத்தம் திரைப்படம் தளபதி மு.க. ஸ்டாலின் திரையுலகிலும் கொடிநாட்டினார்.
ஜாதி வெறிய விஷ மாதிரி போட்டு இந்த சமுதாயத்தை கெடுத்து வச்சிருக்கிறது சாஸ்திரமும் சம்பிரதாயமும் தான். அதைத்தான் முதல்ல சுத்தணும். உழைக்க ஒரு வர்க்கம், உண்டு கழிக்க ஒரு வர்க்கம். இந்த சமூக அமைப்பை மாத்த ஒரு பெரிய புரட்சியை பண்ணணும்.
கலைஞர் தனது 87வது வயதில் படைத்த 75வது திரைப்படம் இளைஞன். திரைப்பட பாடல்கள் எழுதுவதிலும் தனது முத்திரையை பதித்தார் கலைஞர்.
வாழ்க்கையெனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம் வாழ்க்கையெனும் ஓடம்.
1990ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் 16 லட்சம் சிறிய பெரிய விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. 133 அதிகாரங்களை குறிக்கும் 133 அடி திருவள்ளுவர் சிலையை இந்திய பூபாகத்தில் வட இமயத்திற்கு ஈடாக திகழும் தென்குமரியில் நிறுவிட முடியும் என்னால் என்பது யான் பெற்ற வரமல்லவா? இதயமுள்ள தமிழனெல்லாம் உணர்ச்சியால் உந்தி எழுந்து குதித்திட்ட எழுச்சி. ஆம், முக்கடலும் தம் அலை இதழால் முத்தமிட்டு மயக்கும் குமரி கடற்கரையில் முப்பால் யாத்த ஞானத்தமிழையின் திருவள்ளுவருக்கு விண்முட்டும் சிலை வடித்து அதை திறந்து வைக்கும் வாய்ப்பு அமைந்ததே. அந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் என் நிறைப்புக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வரமல்லவா? தமிழ்நாட்டின் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அணைக்கட்டுகள், பாலங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், அண்ணா நூற்றாண்டு நூலகம் என ஏராளமாக உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டன. மேலும் சமூக மேம்பாட்டிற்காக.
இங்கே வந்து கலைஞர் வந்து திருவாரூர்ல வந்து சென்னைக்கு வந்து என்னென்ன சாதனை பண்ணாருன்னு ட்ரெயினில் வந்து காட்டுறாங்க. அங்கே வந்து 24 மெம்பர்ஸ் மட்டும்தான் அலௌடு. அதை வந்து vedio எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. Not allowed. ஆனால் நல்லா இருக்குது. 3D கிளாஸும் கொடுத்துட்றாங்க. அதை போட்டுக்கிட்டு பார்க்கும்போது நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா போய் கண்டிப்பாக அதை பாருங்கள். இங்கே வந்து அவங்களோட கதை, நாடகம், நகைச்சுவை புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாம் வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இங்கே உள்ளது எல்லாமே வந்து விற்பனைக்கு மட்டும்தான். இங்கே பாருங்கள், அவரோட சட்டமன்ற உரைகள், இந்த மாதிரி நெஞ்சுக்கு நீதி, நிறையா கதைகள், நாடகம், திரைப்பட வசனங்கள் போன்ற புக்கு கூட வந்து இங்கே வச்சுருக்காங்க. இங்கே போனீங்கன்னா நிறையா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், பொங்கி வரும் புது வசந்தம், நெருக்கடி நெருப்பாறு, மீசை முளைத்த வயதில், எல்லா கதை புக்குமே இங்கே கிடைக்கிது. இந்த பாருங்க, கள்ளக்குடி, களம், கடல், இதெல்லாமே அவரோட கதை தான். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் இவர் வந்து நிறைய இந்த மாதிரி எழுதியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த புக்குமே வந்து அவ்வளோ நிறையா இருக்குது இவரோட புத்தகங்கள் வந்து இங்கே. இதெல்லாமே அவர் எழுதின புத்தகங்கள் தான். இந்த இருங்க, பாம்பன் சாலை பாலம், வள்ளுவர் கோட்டம், இது எல்லாமே இவரோட சாதனைகள் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. இவர் வந்து அரசியல் வாழ்க்கையில் வந்து என்னென்ன மக்களுக்கு பண்ணினாரு எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அண்ணா சதுக்கத்துக்கு வந்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ நிறையா வந்து முன்னை விட இப்போ நிறையா டெவலப்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள். இங்கேருந்து நம்ம வந்து கடலையுமே அழகாக பார்க்கலாம். அந்த மாதிரியுமே நல்லா தெரியுது. நீங்கள் வந்து இங்கே அந்த ரயில் பயணத்துக்கு வந்து சின்ன பசங்களை வந்து அழைச்சிட்டு வந்து அந்த அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம 3D class போட்டு பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. நம்ம ஒரிஜினலாகவே எல்லாத்தையுமே அவரோட லைஃப்பை வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து அவரோட சமாதி. ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு வசனமும் எழுதி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் இருந்தாக்க வந்து அருங்காட்சியகத்தை வந்து பாருங்கள். நிறையா விஷயங்கள் வந்து அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறையா புக்ஸு இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த vedio வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவங்களும் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.